அனைவருக்கும் வணக்கம். தாய்மார்களே, தந்தைமார்களே, சகோதர சகோதரிகளே, மூத்த குடி மக்களே, அன்று எல்லோரும் ஒன்றாக இருந்தோம். பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது அன்னைக்கு அவ்வளோ கஷ்டத்திலேயே படிக்க வச்சது ஒருவர். அவர் படிக்காத மேதைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் அவர் போகிற இடமெல்லாம் மிதிச்ச இடமெல்லாம் படிக்க வச்சு ஏழ்மையான மக்களுக்கு கொடுத்து இன்னைக்கு நாடே உலகமெங்கும் அவர் பேர் பரப்புகிற அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு போயிட்டார். ஆனால் இப்போ இருக்கவங்க படிக்காதேன்னு சொல்கிறாங்க, வேற இதெல்லாம் சொல்லி பார்க்க சொல்லிட்டாங்க. அந்த நிலையை மாற்றுங்க. எங்கே போகின்றது இளைஞர்கள் சமுதாயம்? இளைஞர்கள் இந்த நேரத்தில் அறுவடை செய்யக்கூடிய நேரம் தப்பான வழியில் போய் தவறான வழியில் சேர்த்து நண்பர்கள் சவகாசத்தினால குடி, அதாவது வேற வேற மாதிரி தவறானது, இந்த தப்பான வழியில் போய் அவகாசங்களை இட்டு வெளியிலே சொல்ல கூசுது. அன்னைக்கெல்லாம் ஒழுக்கம் இருந்துச்சு, இன்னைக்கு ஒழுக்கமே இல்லாத அளவுக்கு பார்த்தா மிரளுவாங்க. இப்போ போலீஸை பார்த்தாலே மிரள்றது, போலீஸ் மிரண்டு போகிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு எதுவுமே இல்லாமல் எல்லாம் வியாபாரமாக தான் நடக்குது, பக்தி கிடையாது. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டும் போது நல்லா வரும்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் வாரியார் சொல்லுவார், தாயின் பாலை கொடுத்த உடனே தாயோட புத்தி வரும், பசுவின் பால் கொடுத்தோம் பசுவோட புத்தி வரும், எருமையின் பால் கொடுத்தோன்னு எருமை புத்தி வரும், பாக்கெட் பால் சாப்பிட்டா பாக்கெட் புத்தி வரும். அப்பயே சொல்லிட்டு போயிட்டாரு. குழந்தை தான் நல்லா வளர்ந்து பிறந்து வரும்போது சொல்லும்போது மகராசனாக இருக்கணும், வக்கீலாக வரணும், கலெக்டராக வரணும், டாக்டராக வரணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ சொல்லும்போது அது தப்பு தப்பாக சொல்லும்போது அந்த குழந்தைகள் தவறான வழியில் போயிடுது. தாய் ஒரு பக்கம், தாப்பா ஓரம் பிரிஞ்சு இந்த பிள்ளைகளை படிக்கிறதுக்கு நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அப்பா ஒரு பக்கம் வளர்ப்பான், அம்மா ஒரு பக்கம் வளர்ப்பான். அம்மாவுக்கு பிள்ளைக்கு ஒரு ப பணம் கட்டுவாங்க, இன்னொருத்தன் கட்டுவாங்க. ஆனால் கஷ்டமான வேலையில் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு செஞ்சு படிக்க வைக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் வந்து தவறான வழியில் போயிடுது. சில பிள்ளை எங்கள் அப்பா அம்மா ஒன்று சேர்த்து வைங்க, எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. சாமி நீங்கள் தானே சொல்லலாமேன்னு. குழந்தைகள் பார்த்து இன்னைக்கு கஷ்டப்படுறது இருக்கு. கஷ்டமான குடும்பத்தில் உயர்வாகவும் போயிருக்காங்க. மேலே இருக்கும் கீழே இருந்து கீழே இருக்கிறவங்க கெட்டு எல்லாத்தையும் கெட்டு நாசமாக போயிட்டு இருக்கு. இந்த இளைஞரின் சமுதாயத்தை இப்போ நம்ம காப்பாற்றலைன்னா சீரழிஞ்சு போயிடும். இன்னைக்கு எது வரக்கூடாதோ அவ்வளோ மோசமாக இருக்கு. சினிமாவில் பாருங்க, இந்த செல்லில் பாருங்க, எல்லாமே தப்பு தப்பாக சொல்லி பள்ளிக்கூடத்தில் இப்படி சொல்லி கொடுத்தனால ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. டெய்லி பத்திரிகையில நல்ல செய்தியே வரல. ஏதாவது அவன் இவனை இது பண்ணிட்டான், இவன் அவனை பண்ணிட்டான், அவன் இவன் பண்ணிட்டான், இப்படி தான் வருத ஒழிய நல்ல செய்தியே வரல. ஒரு காலத்தில் நல்ல செய்தியாக வந்துச்சு. நல்ல செய்தி வரணும் அப்படின்னா ஒழுக்கத்தை கற்றுக்கங்க, அடிப்படையை கற்றுங்க. இந்த லீவு நேரங்களில் வீணாக்கிறாதீங்க. ப்ளஸ் டூ மாணவர்கள் மனதை எட்டுறாதீங்க, நல்ல மார்க் வாங்குங்க. உங்களுக்கு வசதி உள்ளவங்க காலேஜுக்கு போயிடுவாங்க, இல்லாதவங்க உதவி செய்யுங்க. படிக்க வைக்கிறவங்க படிக்க வைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தொழிலில் வந்து எங்களுக்கெல்லாம் அப்போ எயித்துலேயே வந்து தொழில் வந்து ஐடின்னு வந்ததுல எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தாங்க எல்லா தொழிலும். அதனால தொழில் விஷயத்தில் கற்றுக்கிட்டு படிச்சுக்கலாம். நேரடியாக டென்த்துலேயே சில இதுகள் இருக்குது, வைத்தியசாலை இருக்குது, வர்ம வைத்தியம் இருக்குது, சித்த வைத்தியம் இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, இன்னும் நிறையா வந்து எவ்வளவோ கலைகளை கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உலக நாடு போய் நம்ம கற்றுக்கணும் அவசியம் இல்லை. நம்ம நாட்டில் கலாச்சாரங்கள் ஆயக்கலை அறுபத்தி நாலு கலையும் இறைவன் சொல்லி கொடுத்துருக்காரு சிவபெருமான். அதை வச்சு நீங்கள் பழைய இதுகளை பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியெல்லாம் பாருங்க, எல்லாமே இயற்கை தான். அந்த இயற்கையை சார்ந்த மூலிகைகளை வைத்து நிறைய பேரை காப்பாற்றலாம். இதுக்கெல்லாம் காற்று தான் மெயின் வேணும். அப்போ காற்று சும்மா வர முடியுமா? ஜப்பான் நாட்டுக்காரன் பல கோடி ரூபா கொடுத்து கொடுத்தான். நம்மளுடைய காற்று அங்கே போனதுனால அவன் கொண்டு கொடுத்தான். ஆனால் நம்ம சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இருக்கோம் இல்லையா, செய்யறதுக்கு ஆள் கிடையாது. அழிக்க ஆள் இருக்கு, வைக்க ஆள் கிடையாது. நாம வச்சோம் வச்சோம்னு சொல்றோம், பொய் சொல்றோம். மரங்கள் பேருக்கு வேணா சொல்லலாம். பல கோடி மரங்களை அழிச்சுட்டு இப்ப மச்சதாவது வந்து வர்றதுக்குள்ள உலகம் வேற மாதிரி ஆயிட்டா என்ன பண்ண முடியும்? இப்ப வெப்பம் அதிகமாகறனால கடுமையான நோய் தாக்குது, நிறைய பேர் மயங்கி செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஊசி போட்டு எல்லாம் நிறைய போயிட்டு போ ஊசி போடாம இப்ப போயிட்டாங்க, நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வயசு பிள்ளைலாம் செத்து போற காரணம் என்னன்னா, தவறான வழியில செஞ்சு சாக்லேட்ல இருந்து, கலர்ல இருந்து, ஐஸ்கிரீம்ல இருந்து, போடக்கூடிய உடையிலிருந்து எல்லாமே கேவலப்படுத்தி பத்திரிகையில காட்டுறதுனால கேவலமான போய் சின்ன பிஞ்சிலே பழுத்துருது. அதனால அந்த குழந்தைகளை கட்டுப்பாடா தாய் தந்தை விட்டு இந்த டென்த்து படிச்சு போன பிள்ளைய வெளியில போக போற கட்டத்துல பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் பயபக்தியோடு இருந்து ஒழுக்கத்தை கடைபிடிச்சு அன்றாட கடமைகளை நீங்க செய்து வந்தீங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்கலாம், நாடு நல்லா இருக்கலாம். எல்லாத்தையும் அரசியலையும் நாட்டை பத்தியும் நம்ம சொல்றதுக்கு தவறு. நாம ஒழுக்கமா இருந்தா நம்ம செய்யலாம். நமக்கு நாமே திட்டம்ன்ற மாதிரி நாமளே நம்ம உடம்பு சுத்தமா வச்சுக்கணும். தலைவலிக்குன்னா நம்ம மாத்திரை போறோம், நம்ம அமைதி வேணும். சாப்பாடு பசிச்சா சாப்பிடணும். இறைவனை தேடும்போது இறையும் தேடிக்கணும். நாங்க எங்க போறோம் வர்றோம்னு எங்களுக்கே தெரியல. ஆனா எங்களுடைய கொள்கை மற்றவங்களை பார்த்து மரங்களை வைக்கணும், மழை நீரை சேகரிக்கணும், இயற்கையை பார்க்கணும், சுற்றுச்சூழலை பார்க்கணுன்றது தான் எங்களுக்கு ஆசை இருக்கு. நாங்கெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாத நிலைமையில இருக்கோம். எப்ப எங்க உயிர் போகணும்னு தெரியாது. ஆனா இறைவன் கூட்டு போறார் ஒரு வழியை. உயிரோடு இருக்கும்போது யாரும் செய்ய மாட்டான். ஒரு காப்பி டீ கூட வாங்கி கொடுமா. செத்து போனோம்னா அவனை பாடையில வச்சு கொண்டும் இல்ல, சமாதி கட்டி வசூல் பண்ண ஆள் இருக்கு. உயிரோட வச்சு செய்ய ஆள் இல்ல. வருவாங்க, நம்மளை வச்சு வேற மாதிரி பண்ணணும்னா என்ன இருக்காங்க. நிறைய பேர் ஆயிரம் ஏக்கர் தரேன், ஐநூறு ஏக்கர், நூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் தரேன், இந்த மலையே உனக்கு தரேன் எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் பொய். யாரும் நம்பி இழந்துடாதீங்க. இளைஞர்கள் எல்லாம் நல்லபடியா இருக்கணும். எங்களுக்கெல்லாம் அன்னைக்கு தாய் தகப்பன் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. பாட்டை மூட்டை வளர்த்தாங்க. சித்திரை மாசம் பிறந்தேன்னு தூக்கி விட்டுருந்தாங்க வீட்டுக்கு ஆகாதுன்னு. தாத்தன் பாட்டை வளர்த்தாங்க. அப்ப எல்லாம் எவ்வளவு தெரியுமா? ரெண்டு ரூபா சம்பளம் மாசம், ரெண்டு ரூபா, ஒன்னா ரூபா, ரெண்டு ரூபா. தாத்தா தாத்தா ரோடு இன்ஜின் டிரைவர், ரோடு போட்டு மரம் நச்சு வச்சு நட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது ரூபா பவுன் வச்சு இன்னைக்கு எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வந்துருச்சு. பல லட்சம் ரூபாய்க்கு ஆபத்து. ஒரு அரை பவுன் போட்டாலும் சரி, கவரிங் நகை போட்டாலும் கொல்ல ஆள் இருக்கு, காப்பாற்ற ஆள் கிடையாது. கூட இருந்தே குழியை பறிச்சுடுவாங்க. வீடும் சரியில்லை, நாடும் சரியில்லை, உலகமே சரி கிடையாது. ஆபத்து ஆபத்து, எச்சரிக்கையா இருங்க. பெண்களும் சரி அடக்க ஒடுக்கமா இருக்கணும். ஆடம்பரம் நமக்கு தேவையில்லை.
அங்க இங்கேன்னு சொல்லி அலையாதீங்க. நல்லபடியா இருந்து கடுமையான வெயில் தாக்கம். நேத்து அந்த கருப்பசாமி என்னை கூட்டு போனா குப்பத்தட்டியா கிடந்துச்சு. அந்த இடத்த சுத்தம் பண்ண ஒரு குழந்தைய சொன்னேன், என்னடா செய்வேன், நான் நாட்டுக்கு நான் நல்லா செய்வேன், அப்பா அம்மா செய்வேன்னு சொல்லுவான். உடனடியாக அவனுக்கு ஒரு இருபது இது இருபது கோடி மாதிரி வச்சுக்கடான்னு சொன்னேன். கூட்டி சுத்தம் பண்ணி யா அங்கே இருக்கிறவங்களை சொல்லி வச்சேன். கோயில்களை கட்டி வச்சு வியாபாரமாக தான் இருக்க, பக்தி கிடையாது. ஆகையினால கோவிலை குப்பைத்தட்டி ஆக்கிறாதீங்க. கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம். மரங்கள் இல்லாத இடத்துல குடியிருக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா மரங்கள் அதிகமாக வைக்கிற கோவில் காடுக தான். மலைகள்ல தான் இறைவன் இருந்தாரு. எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீங்க பண்ணி வேற மாதிரி பண்றீங்க. அதே நேரம் இறைவன் தான், இயற்கை தான் இறைவன், பஞ்சபூத சக்தி தான், நீர் நெருப்பு காத்து ஆகாயம் பூமி தான் இது. சும்மா புஸ்தகங்களை பார்த்துட்டு வீணா போய் கெட்டு போயிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் சொல்லி கண்டது கடி செய்யறாங்க. நேர்மையான முறையில செய்யக்கூடிய வைத்தியசாலையில போய் வைத்தியம் பண்ணிக்கங்க. டாக்டர்னு சொல்லி பேர் பொய் சொல்லிட்டு சீல் வாங்கிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு செய்யறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. தனக்கு தானே காலையில் இஞ்சி மதியம் சுக்கு இரவு கடுக்கா சாப்பிட்ற மாதிரி அதிகாப்புல கடுக்கா தண்ணி சாப்பிடலாம். டீ தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலா சுக்கு மல்லி காப்பி சாப்பிடுங்க. ஆடாதொடைய சாப்பிடுங்க. இந்த சளியெல்லாம் எடுத்துரும். டெய்லி யோகா பண்ணுங்க. நீ பெரிய மந்திரம் சொல்ல வேணாம், ஓம் சொல்லுங்க, சிவாய நம சொல்லுங்க, எந்த சாமியை சொல்லுங்க, கந்த சாமியை சொல்லுங்க, நாராயண சொல்லுங்க. இயற்கை தான் நீர் நெருப்பு காத்து ஆகாயம் பூமி. இந்த வரக்கூடிய இயற்கை டெய்லி பாருங்க. கடற்கரையில இயற்கை சீற்றம் திருச்செந்தூர்ல காட்டிக்கிட்டே இருக்கு. பயங்கரமான ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்துல இருந்து மீளணும்னா இயற்கையை வணங்குங்க. இயற்கை தான் தெய்வம். ஆபத்தான நேரத்துல உதவி செய்யுங்க. இருக்கிறவங்க கொடுங்க, அழகு பாருங்க. மரங்களை வெட்டி வெளிநாட்டுக்காரங்க அழகு பார்க்கறாங்க, நம்ம நாட்டு ஆளுங்க போட்டு தள்ளுறாங்க. கம்மா கரைகள்ல மரங்களை வைக்கிறாங்க, அதை அழிக்கிறாங்க. யார் அழிக்கிறது? பெரிய மரங்களை வெட்டிட்டு போயிடுறாங்க, வாதுகளை வெட்டுறாங்க. இந்த கருவ மரம் நாலாயிரம் லிட்டரு தண்ணி எடுக்குதுன்னு சொல்லி மரங்களை வச்சாங்க. நீர்க்கருவேன்னு வச்சாங்க, உடகருவேன்னு வச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு காமராஜ் காலத்துக்குள்ள இருந்து போட்டது. விறகுக்கு பஞ்சோன்றக்காக அன்னைக்கு போட்டாங்க. அது இந்த ஜிலேபி கண்டை போட்டாங்க, நல்லா தெரியுது எனக்கு. அதை வச்சு விறகு வச்சாங்க, நிலக்கரி கறி செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சு வித்தாங்க. அதை வந்து ஒருத்தர் கோர்ட்டில் வந்து கூடாது எடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் எடுத்தாங்க. எடுத்ததை மறுபடியும் போட்டு எங்களுக்கு வாழ்வாதாரம் சொல்லிட்டாங்க. நேற்று ஒரு இடத்துல பார்த்தேன், முந்தானத்து விறகை வெட்டி ஏத்திக்கிட்டு இருக்கான், அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான், அவன் குடும்பம் பொழைக்குது. மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, அந்த ரோட்டுகள்ல அசிங்கம் பண்ணி கேவலப்படுத்துறாங்க. வீட்டுக்கு வீடு பாத்ரூம் கட்டி கொடுக்குறாங்க, அந்த பாத்ரூமுக்கே போறது கிடையாது. வெளியில இருந்து அடுத்தவங்களுக்கு சுகாதார கேடு இல்லை, தன் கெட்டாலும் சரி அடுத்தவங்க கிடக்கூடாதுன்னு நினைக்கணும். அது இவங்க என்ன பண்றாங்க, நமக்கு என்னன்னு சொல்லி காத்தோட்டம் காத்தோட்டம் சொல்லி நோய்களை பரப்பிக்கிட்டு அரச சொல்லக்கூடாது. நமக்கு நாமே பார்த்து சுத்தமா இருந்து அவரவர்கள் செய்யும் கடமை அன்றாட நீங்க செய்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் எல்லாரும் சமுதாயம் நல்லபடியா வரும். ஜாதி முறம் சொல்லிட்டு வன்முறையை தூண்டி ஏகப்பட்ட பிரச்சனையை உருவாக்குறாங்க.
ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு கோடி இருந்துச்சு, இன்னைக்கு ஓராயிரம் கோடி இருக்கு. இன்னும் இப்படி கொடியா வச்சுக்கிட்டு போலீஸ் எல்லாம் அங்க போனா அப்புறம் எப்படி இருக்கும்? கோவில் கும்பாபிஷேகம் சொல்றீங்க, கும்பாபிஷத்துல மக்களே இல்லை போலீஸ் தான் இருக்காங்க. பாதுகாப்பு பாதுகாப்புன்னு நீங்க தான் செய்றீங்களே ஒழிய வெட்டி செலவு பண்ணாதீங்க. இயற்கையை கும்பிடுங்க. மலைகள் ஏறு மலைகள் இருக்க கோவில போய் சாமி கும்பிட எதுக்கு தெரியுமா கும்பிட்டாங்க? உங்க உடம்புல தூய காத்து அமியணும், ரத்த ஓட்டம் சீரடிக்கணும், சீர்வாகணுன்றக்காக தான் பழனியில படி வச்சு கர்ப்பப்பை சுத்தமாகணும் நம்மளோட இதுன்னு. இப்ப லெப்ட் ஏறி போற இன்னும் போற போது தொங்கு பாலம் கட்டி போக போறாங்க. உல்லாசமா தான் ஆகுது ஒழிய அந்த சுற்றுலாத்தலமா ஆகுது ஒழிய பக்தி மயமா இல்லை. இது வர்றதுனால அதிகமான காம குரோதமாகி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எல்லா பத்திரிகையிலையும், மாலை முரசு தந்தி அதிலெல்லாம். இப்ப வந்து அது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா சொன்னதே சொல்றேன்னு கேட்கலாங்க, அன்று சொன்னதான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குது, கோவில்கள் என்ன நடக்குது, எல்லாம் செல்போன் சொல்லி வேற மாதிரி நடக்குது. அடுத்த நாட்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்தீங்கன்னா நம்ம தமிழ் கலாச்சாரம் வீணா போயிடும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பிறக்கும் குழந்தையே தெய்வ குழந்தையா பிறந்து திருஞான சம்பந்தர் மாணிக்கவாசகர் மாதிரி சாமியார போ சன்னியாசி போல நல்ல குழந்தைகளை பெத்தெடுத்து நமக்கு உதவி செஞ்சு அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யணும், தாத்தா பாட்டன் உதவி செய்யணும், ஊர் மக்களுக்கு செய்யணும். நமக்கு நமக்குன்னு அள்ளி கொண்டு வந்து போட்டு வச்சுட்டு ஊரு நாடு நகரம் கெட்டு போகணும்னு சொல்லி அடுத்தவனை வாழ வைக்கணும், அடுத்தவனை அள வச்சு பார்க்க கூடாது. இயற்கை தான் தெய்வம். இயற்கையை சார்ந்த அனைவரும் நல்லா இருப்பீங்க. வீட்டுக்கு மரம் ஒண்ணு வைங்கன்னு சொல்லுவீங்க, இல்லாதவங்க காடு கரையில போய் வைங்க. நல்லா பேரிச்சம்பழம் வாங்க, அந்த கொட்டையில போடுங்க. கொய்யாப்பழம் வாங்க, கொட்டை கொண்டு மேலே போடுங்க. விதை பால் போடுறாங்க, முளைக்குது முளைக்கல அது வேற சமாச்சாரம். வெட்டி வைக்கலாம் அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், இச்சி மரம், கம்மாயில் எல்லாம் வைங்க. நாங்கள் ஒரு அதிகாரிகிட்ட போய் கேட்டோம், அவங்க சொன்னாங்க நாலடி செடி வைக்கணும்னு சொன்னாங்க. நாலடி செடி வேணா நூற்றம்பது ரூபா இரநூறுவா, அதை படுக்க வச்சு போட்டுருவாங்க. ரெண்டாவது அதை ஊற்றி தண்ணி வளர்க்க முடியாது. நாம சொல்றது என்னன்னா அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், இச்சி மரம், எம்மரமும் வெட்டி பத்தடி அன்னைக்கு முருங்கை போத்து வைக்கிற மாதிரி வச்சு உயிர் பண்ணி கம்மா கரைகள்ல, மயானங்கள்ல, கரை ஓரங்கள்ல, ரோட்டு ஓரங்களில் வச்சா பறவைகள் நிறையா வந்து சாப்பிட்டு அந்த விதைகளை கொண்டு போடும். பாதா மரம் வைக்கக்கூடாது, அந்த மரம் வைக்கக்கூடாது, இந்த மரம் நாங்க புளிய மரம் வீட்டில் வைக்கக்கூடாது, கோயில்கள் இருக்கக்கூடாது, சண்டை நடக்கும், புளியில தூக்கு போட்டு செத்துருவாங்க, பேய் பிசாசு இருக்கும்னால அதில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது இன்னொரு நாள் டைட்டில் சொல்றேன். நீங்க இந்த நம்மளுக்கு வயிற்றுக்கு வேணுங்கிற சாப்பிட்டுக்கிறீங்க, ஆனா பறவைகளுக்கு எதுவுமே கிடையாது. குரங்கெல்லாம் மேலே காய்கறியால தின்னுச்சு, இலை கொலைய தின்னது நீங்க எல்லாத்தையும் வெளியில கொண்டு கொட்டுறதுனால ருசி கண்டு வெளியில வந்து நிறையா குரங்கு செத்துக்கிட்டு இருக்கு, பறவையை செத்துக்கிட்டு இருக்கு. சாக்லேட்ல, தண்ணியில, உப்புல, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல, அப்புறம் இந்த பானிபூரி என்னென்னமோ எல்லாம் செய்யறாங்க, சொல்ல முடியாது. அவ்வளோ தெளிவு விஷக்கிருமி போட்டு சாப்பிட்ற புரோட்டாலேருந்து தோசையிலேருந்து இட்லியிலேருந்து அஜுட்டா மாவுன்னு போட்டு எல்லாத்தையும் கெடுத்து ஆஸ்பத்திரி வைத்தியசாலை கொண்டு போடுறாங்க. இந்நிலை வரக்கூடாது. அப்பா அம்மா செஞ்சு கொடுக்கறத வச்சு ஒரு சின்ன ஒரு படம் எடுத்தாங்க, காக்கா முட்டைன்னு ஏழ்மையான குடும்பத்தில். அந்த எப்படி எடுத்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் அரசு காட்டணும், சும்மா காட்டணும். குழந்தைய வந்து என்னென்னமோ செஞ்சு அதை எடுத்து கொண்டு போய் பாட்டி குட்ட கொடுக்குறாங்க. அந்த தான் பாட்டி சுட்ட ஒரு இதா பெருமைன்னு சொன்ன மாதிரி பாட்டி தாத்தன் சொல்லி கொடுத்ததை கேளுங்க, முன்னோர் சொன்னதை கேளுங்க, கெட்டதுகளில் போய் போகாதீங்க, நல்லது செய்யுங்க, நல்ல குருமார்களை தேருங்க. காலையில எந்திரிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. பசித்திரு புசித்திரு விழித்திருன்னு வள்ளலார் சொன்ன மாதிரி உனக்கு போக மிச்சத்தை தான தர்மம் பண்ணுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்க. நாடு சமநிலை பெற வேண்டும் சொல்லி அன்னைக்கே பாடியிருக்காங்க அகத்தியர். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வு இல்லாமல். அதுபோல எல்லோரும் ஜாதி மதம் இல்லாம உயர்வு தாழ்வு இல்லாம எல்லாரும் வாழுங்க. இருக்கிறவங்க கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து வாரி வழங்க. இருக்கும் காலம் இவ்வளவு காலம், இக்காலத்துல சந்தோஷமா வாழணும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா. நவகோடி சித்தர்கள் முப்பத்தி முக்கோடி தேவரிசியும் வந்து நாட்டை காப்பாற்றணும். பிறந்து வந்து உள்ள இருந்து மனித ரூபத்துல விளாடுறாங்க. நீங்க வேற எங்கேயோ கொண்டு கொட்டுறீங்க, பல லட்சம் லிட்டருக்கான பால்களை கீழே ஊத்துறீங்க, விதைகளை அழிக்கிறீங்க, மரங்களை வெட்டி யாகம் பண்றேன்னு சொல்றீங்க. பட்டு போன மரங்களை தான் அன்னைக்கு எடுத்து யாகம் பண்ணாங்க சித்தர்கள். விதையெல்லாம் போட்டது கிடையாது. நெய்யெல்லாம் நீங்க போட்டு டால்டா கணக்கணக்கில் கொட்டுறீங்க. அதெல்லாம் வேண்டாம். அன்பே சிவம் சொல்லிட்டு நீங்க இருங்க, தவம் பண்ணுங்க, வெறிகளை தூண்டாதீங்க. அன்பே சிவம், அன்பே சிவம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. பிறக்கும் காலம் நல்ல காலமா பிறந்து இந்த சித்திரையிலிருந்து வருங்காலத்துக்குள்ள எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளையா பிறக்கணும். பிறக்கும் குழந்தை நல்லா பிறந்து தான தர்மம் பண்ணணும். அடுத்தவனுக்கு அடுத்து வாழக்கூடாது, காம குரோதம் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அதிகரித்து குடி கொள்ளை தா விபச்சாரம் நடக்கக்கூடிய சட்டத்திட்டம் இருக்கு. அதில் மாறி அன்பான பண்பா பேசி எல்லோருடைய சகோதர சகோதரி அன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்க, இந்தியா என்னுடைய தாய் நாடு, இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்த சகோதர சகோதரியா நினைச்சு எல்லோரும் ஒற்று ஒற்று வாழுங்கள். வாழ்க வளமுடன்.